வீரா சீரியல் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மாறன் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுருப்பாங்க. அங்கே ராஜேஷோட அம்மா கழுத்தில் கத்தியை வச்சுக்கிட்டு, நீ இங்கேருந்து போகவே கூடாது, உன்னை நான் போகவே விட மாட்டேன், நீ வேறு யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கோ, ஆனால் அந்த கொலகார குடும்பத்தில் மட்டும் நீ கல்யாணம் பண்ணிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்ல, அப்போ கண்மணி வந்துட்டு, அத்தை ஏன் அத்தை இப்படி பண்ணுறீங்க, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் நாம உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு கண்மணி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக மாறன் அங்கே வந்து கதவு வந்து பயங்கரமாக தட்டுறாங்க. அண்ணி நான் மாறன் வந்திருக்கேன், அங்கே மண்டபத்தில் வந்து ஒரே பிரச்சனை ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் எல்லாரும் ரொம்ப தப்பாக பேச ஆரம்பிச்சிடுவாங்க, தயவு செஞ்சு வெளியே வாங்க அப்படின்னு சொல்ல கண்மணிக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. ரெண்டு பேரும் அமைதியாகவே இருப்பாங்க. உடனே மாறன் வந்துட்டு கதவை உடச்சிக்கிட்டே உள்ளே போகிறாங்க. மாறனை பார்த்த உடனே ராஜேஷோட அம்மா வந்துட்டு அவங்க கழுத்தில் இருந்த கத்தி எடுத்துகிட்டு அப்படியே கண்மணி கழுத்தில் வைக்கிறாங்க. உடனே மாறன் வந்துட்டு, அம்மா வேண்டாம்மா, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, வேண்டாம் விட்டுருங்க, அங்கே மண்டபத்தில் எல்லாரும் வந்து அன்னிக்காக காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே, இன்னும் கல்யாணமே ஆகலை, அதுக்குள்ளே நீங்கள் எல்லாரும் ஒரே குடும்பம் ஆயிட்டீங்களா, நான் விட மாட்டேன், நான் வந்து கண்மணிக்கு கல்யாணம் ஆக விடவே மாட்டேன் அப்படின்லாம் வந்து ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மாறன் வந்துட்டு, அம்மா வேண்டாமா, நான் சொல்கிறத கேளுங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு ரொம்ப கெஞ்சிட்டு இருக்காங்க. ஆனாலும் வந்து அவங்க எதுவுமே கேட்காதனால மாறன் என்ன பண்ணுறாங்கன்னா, அண்ணி வேண்டாம் அண்ணி, அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வந்து திரும்பி பார்க்குறாங்க. அவங்க அப்படி திரும்பி பார்க்குற நேரமாக பார்த்து உடனே மாறன் போயிட்டு ராஜேஷோட அம்மாவை பிடிச்சி அந்த கையில் இருக்கிற கத்தியை வாங்கிட்டு கண்மணியை அங்கேருந்து போக சொல்லி சொல்கிறாங்க. அண்ணி நீங்கள் போயிடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ராஜேஷோட அம்மாவை அப்படியே பிடிச்சிட்டு இருக்காங்க. கண்மணி வந்து அப்படியே போகாமல் நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. டாக்டர்ஸ் நர்ஸ் எல்லாரும் சொல்கிறாங்க, என்னம்மா பார்த்துட்டு இருக்க, உடனே போமா அப்படின்னு சொன்ன உடனே கண்மணி வந்துட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ராஜேஷோட அம்மா கையிலேருந்து, அம்மா தயவு செஞ்சு இதெல்லாம் வேண்டாம்மா, விட்டுருங்க, இருக்கிற கொஞ்ச நாளைக்கு நிம்மதியாக இருங்கம்மா, இந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருக்கிற கத்தியை வாங்கி போடுறாங்க. ஏண்டா எனக்குன்னு இருந்தா ஒரே ஒரு பிள்ளைய வந்து இப்படி சாகடிச்சிட்டியேடா, எனக்கு உன்னோட உயிர் தாண்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து குத்தலான்னு போகிறாங்க. இப்போ மாறன் வந்துட்டு அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ டாக்டர்ஸ் நர்ஸ் எல்லாம் ஓடி போய் வந்து அவங்கள தடுக்கிறாங்க. தடுத்து அவங்களுக்கு மயக்க இன்ஜெக்ஷன் போட்டு படுக்க வைக்கிறாங்க. அப்போ டாக்டர் வந்து மாறன் கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன சார் நீங்கள் அவங்க கத்தியால் குத்து வராங்க, நீங்கள் அமைதியாக நின்றுட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்ல, என்ன சார் பண்ணுறது, எங்கள் அம்மா மாதிரி இருக்காங்க, என் உயிர் தான் வேணும்னு கேட்குறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப சோகமாக பேசுகிறாங்க. அப்போ டாக்டர் வந்துட்டு, பாவம் சார் அந்த அம்மா ஒரே ஒரு புள்ள ஆக்சிடெண்ட்டில் இறந்ததுக்கப்புறமா இப்படி தான் ஆயிட்டாங்க, அடிக்கடிக்கு மனநிலைமை சரியில்லாத மாதிரி பண்ணுறாங்க, அடிக்கடிக்கு இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மாறன் வந்துட்டு சொல்கிறாங்க, சார் அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன், அவங்கள நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு அவங்களுக்காக அட்வான்ஸ் வந்து கட்டிட்டு போகிறாரு. கட்டிட்டு அவர் அங்கேருந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து போவார். அங்கே கண்மணி வந்துட்டு ஆட்டோவில் வந்து போயிட்டுருக்காங்க. மண்டபத்தில் வந்து வள்ளி வந்து ரொம்ப பேச ஆரம்பிச்சிருவாங்க. என்ன இது, எங்கே தான் போனான்னு தெரியல அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கண்மணியை தேடி போனவங்க எல்லாரும் வந்துட்டு எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டோம், எங்கேயுமே இல்லை கண்மணி, ஆனால் எப்படியும் தேடி கண்டுபிடிச்சிடலாம், முகூர்த்த டைம்குள்ளே தேடி கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொன்ன உடனே வள்ளிக்கு இன்னும் கோவம் வருது. அண்ணன் நீ எதுக்காக அண்ணன் தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்க, ஓடி போன அவ இப்போ என்ன, நாம எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புவோம், வீட்டுக்கு போய் ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். என்ன கொஞ்ச நாளைக்கு இந்த ஊர் ஒரு மாதிரி பேசும், ஒரு வாரத்துக்கு ராமேஸ்வரம் போயிட்டு அங்கே போய் தலை முழுகிட்டு வந்துட்டா எல்லாம் சரியாயிடும். என்ன ஓடி போனவன் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ஓடி போயிருந்தா பரவாயில்ல, இந்த சமயம் ஓடி போய் நம்ம எல்லாரும் முன்னாடி இப்படி அசிங்கப்படுத்திட்டாலே அப்படின்னு சொன்ன உடனே வீரா வந்துட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது, எங்கள் அக்கா அப்படிலாம் பண்ண மாட்டா, கண்டிப்பாக கண்மணி வந்துருவா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு என்னம்மா எங்கே வந்துருவா, நானும் எவ்வளோ நேரமாக கேட்டுட்டு இருக்கேன், எங்கே போயிருக்கா எங்கே போயிருக்கான்னு தெரியல தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் வந்துருவா வந்துருவான்னு மட்டும் சொல்கிறீங்களே நீங்கள், உங்கள் குடும்பத்துலலாம் பொண்ணு எடுக்கணும்னு நினச்சதுக்கு இந்த நிலமை தான், எங்கள் அண்ணனை எல்லாரும் முன்னாடி இப்படிலாம் அசிங்கப்படுத்துறியே அப்படின்னு ரொம்ப பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. வீரோட குடும்பத்தை பற்றி ரொம்ப மோசமாக வந்து பேசுகிறாங்க. அப்போது ராமச்சந்திரன் வந்து கொஞ்ச நேரம் அமைதியாரு, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வள்ளி வந்துட்டு சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ இவங்க பிளான் பண்ணி தான் எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்குது, இவங்க வேணும்னே வந்து அந்த பொண்ணை அனுப்பி வச்சுட்டு இங்கே நாடகம் போடுறாங்க அப்படின்னு சொல்ல, அப்போ வீரா வந்துட்டு நாங்கள் எதுக்காக அப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வள்ளி, ஏன் பண்ணக்கூடாது, நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஒரு உயிர் போயிருக்கு, பின்ன நீங்கள் இந்த மாதிரி பண்ணாமல் கூட இருப்பீங்களா, எங்களை ஊர் முன்னாடி அசிங்கப்படுத்தணுன்றதுக்காக இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருக்கலாம்ல, அங்கே அனுப்பி வைக்கிற மாதிரி அனுப்பி வச்சுட்டு இங்கே நடிக்கிறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்ல, அப்போ ராமச்சந்திரன் அவங்க அப்படிப்பட்டவங்களாம் கிடையாது, அவங்க தான் சொல்கிறாங்களே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். வள்ளி வந்து ரொம்ப மோசமாக வந்து அவங்கள பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போது கார்த்திக் வந்து ராகவன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, டே ராகவா என்னடா பார்த்துட்டு இருக்க, அத்தை பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்காங்க, சொல்லுடா ஏதாவது அப்படின்னு சொல்ல, அப்போது ராகவன் வந்துட்டு அத்தை கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவங்க தான் சொல்கிறாங்களே வந்துருவாங்கன்னு வந்துருவாங்க அப்படின்னு சொல்ல, டேய் நீ என்னடா அவள் வந்து உன்னை பிடிக்காம தான் வந்து இந்த கல்யாணத்துலேருந்து ஓடி போயிருக்கா, நீ என்னமோ வந்து இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்க, கரெக்டாக ஒருத்தவங்க ஓடி வந்து அண்ணா பொண்ணு கல்யாண பொண்ணு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. கண்மணி வந்து நேராக நடந்து வராங்க. வந்து உடனே வந்துட்டு கண்மணி எங்கே போயிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி ஏன் சொல்லாமல் கொள்ளாமல் எங்கே தான் போன அப்படின்னு சொல்ல, அப்போ வள்ளி வந்துட்டு வாமா கல்யாண பொண்ணு எங்கே போயிருந்தம்மா, யார் உன்னை இப்போ கூப்பிட்டாங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்போது கண்மணி வந்துட்டு சொல்கிறாங்க, இல்லை ராஜேஷோட அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னு ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் வந்துச்சு, அவங்களுக்கு யாருமே இல்லை, அதனால தான் நான் போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வள்ளி வந்துட்டு நினச்சேன் பாத்தியா, இன்னும் இவ அந்த ராஜேஷோட அம்மாவையே மறக்கலை, அவள் எப்படி வந்து ராஜேஷை மறந்துருப்பா, அவ கூட தான் வந்து அவன் கூட தான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கா போல இருக்கு இவ, அவனை இன்னும் மறக்கவே இல்லை இவ, பாருடா ராகு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டு வந்து எல்லாரும் வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்துட்டு வள்ளிக்கிட்ட சொல்கிறாங்க, அந்த பொண்ணு தான் சொல்லுது இல்லை ராஜேஷோட அம்மாவை பார்க்கறதுக்காக போயிட்டு வந்தேன்னு, அவங்களுக்கு யாரும் இல்லை அதனால போயிருக்கணும், அதே மாதிரி அவங்க அவங்களுக்கு மாமியாராக வந்திருக்க வேண்டியவங்க, ஆனால் எப்படியோ சூழ்நிலை இப்படிலாம் அமைஞ்சிடுச்சு, அவங்கள பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு இருக்குது, அதனால போயிருக்காங்க அப்படின்னா சொன்ன உடனே வள்ளி வந்துட்டு அண்ணன் நீ என்ன நான் இப்படி பேசிகிட்டு இருக்க, அவ கல்யாண நேரத்தில் இப்படி ராகவனை வந்து மணமேடையில் உட்கார வச்சுட்டு இப்படி விட்டுட்டு ஓடி போயிருக்கா, நீ என்னமோ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க, இன்னைக்கு மண்டபத்தில் ஓடி போனவன் நாளைக்கு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமா ஓடி போனா என்ன ஆகுறது சொல்லு பார்ப்போம், நாளைக்கு கல்யாணம் ஆகி ஓடி போனதுக்கு அப்புறமா உனக்கு தான் அசிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்படிப்பட்ட குடும்பத்தில் போய் நீ பொண்ணு எடுத்துட்டியே, இப்படி தரங்கெட்ட குடும்பத்தில் போய் பொண்ணு எடுத்துட்டியே, குப்பையில் இருக்கிற வேண்டியெல்லாம் வந்து கோபுரத்தில் கொண்டு போய் வைக்கணும்னு நினச்சா இப்படி தான் ஆகும் அப்படின்னு சொன்ன உடனே ராமச்சந்திரனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே வள்ளியை பலார்னு அறையிறாங்க. என்ன பேச்சு பேசுகிற நீ? ஆரம்பத்துலேருந்தே நீ அவங்கள ரொம்ப தரக்குறைவாக பேசிகிட்டு இருக்க, எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க? அந்த பொண்ணு தான் தெளிவாக சொல்கிறாள் ராஜேஷோட அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னு, அதை ஏற்றுக்கிட்டு போக வேண்டியதானே, ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு பலார்னு அரைஞ்ச உடனே வள்ளிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை, யார் யாருக்கு எப்படி எப்படி சொல்லணுமோ அப்படி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்ல அப்போது ராகவன் வந்துட்டு என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீ விடு, அதை பற்றிலாம் நீ யோசிக்காத அப்படின்னு சொல்ல வள்ளி மண்டபத்திலேருந்து வெளியில் வந்து அழுதுகிட்டே நின்றுட்டுருக்காங்க. ராகவனும் கார்த்திகும் வந்துட்டு சமாதானப்படுத்துறதுக்காக போயிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.